Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் எல்லாரும் கிளம்பி கொடைக்கானல் போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்ம காவேரி சொன்னாங்க, நர்மதாவோட படிப்பு, ஏதாவது எமர்ஜென்சினா செக்கப்பு, அதுக்கு மேலே குமரன் மாமாவோட வேலைன்னு எல்லாமே இங்கே தான் இருக்குது. நம்ம அவங்களையும் சேர்த்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறது தப்புமா, வேணும்னா நீயும் நானும் பாட்டியும் போகலாம், நர்மதா மாமா கூடவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இது எதுக்குமே ஒத்து வராத மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற அந்த சமயத்தில் தான் கிளம்பலாம், என் கூட வர்றவங்க வரலாம், வராதவங்க அவங்கவுங்களோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சிட்டு கிளம்பும்போது விஜய் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. அதனால் போகிறது தடைப்படுது. இப்போ அவங்க சோர்ந்து போய் உட்காந்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் போலீஸ்கிட்ட போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் கரெக்டாக பசுபதியும் ராகினியும் வந்து அவங்கள கிளப்புறதுக்காக தேவையில்லாமல் அவங்க தன்மானத்தை தூண்டி விடுறாங்க. உங்களுக்கு தன்மானம்னு ஏதாவது கொஞ்சம் நஞ்சம் இருக்கும், அதை தூண்டி விட்டு இங்கேருந்து கிளப்பலான்னு நினச்சோம், அதெல்லாம் இருந்திருந்தால் இந்நேரம் பொட்டி படிக்க தூக்கிட்டு போயிருப்பிய தங்கச்சி, நேற்று பேசின பேச்சுக்கு இந்நேரம் நீ கிளம்பியிருப்பேன்னுல நினச்சி வரேன் அப்படின்னு சொல்லி பேசவும் மரியாதையை இங்கேருந்து போயிடுங்க அப்படின்றாங்க. ஒன்றும் கவலைப்படாத காவேரி, ஏன் வருத்தப்படுற, திரும்பவும் அந்த லக்ஸூரியான லைஃபு அதெல்லாம் நீ ரொம்ப மிஸ் பண்ணுவேல்ல, வெண்ணிலா கிட்ட வாங்கின அடி இன்னும் உனக்கு மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, உன் அம்மா உட்காந்துட்டு இருக்கிற இந்த போஸை பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணி ட்ராமா பண்ணி உன்னை திரும்பவும் அந்த வீட்டிலேயே வாழ வச்சுடுவா, ஒன்றும் வருத்தப்படாத அப்படின்லாம் சொல்லி பேசவும் காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வந்து க ராகினியோட கழுத்தை பிடிக்கவும் பசுபதி கோவம் வருது. முதல்ல கையை எடு, போய் உன்னோட வாழ்க்கையை பார்க்கறதுக்கு துப்பு இல்லை, என் பொண்ணு கழுத்தில் கையை வைக்கிறியா, இதுக்கு மேலே எப்படி நான் அந்த வீட்டில் வாழ்கிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு பசுபதி சவால் விடுறாரு. காவேரி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.